வணக்கங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது Pampanvilai. இது Asaripallam பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்டில் இருக்குது. இது வந்து புது வீடு. உங்களுக்கு வந்து இது மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து ஆயிரத்தி நானூறு சதுர அடியில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. ரெண்டு ஃப்ளோர் வீடு தான் அங்கே நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் ஒரு மூணு பெட்ரூம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வச்சு அமைச்சிருக்காங்க. மாடியில் வந்து ஒரு பெட்ரூம் இருக்குங்க. வீடு சுற்றி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குது. ஒரு ஆள் நடமாடுற அளவுக்கு இடம் இருக்குதுங்க. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆறு அடி அளவுக்கு வந்து இடம் விட்டு தான் உங்களுக்கு வந்து பரிமாறுறதுக்கு வந்து இடம் விட்டுருக்காங்க. இது வந்து கிச்சன், பெட்ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கபோர்டு ஒர்க்கெல்லாம் வந்து முடிச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் லேண்டு தான். இது வந்து உங்களுக்கு லோனு வேணும்னா கூட உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி தரலாம். இது வந்து கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் Pampanvilai, Asaripallam இந்த சரௌண்டிங்கில் வீடு பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடு பார்க்கலாம். உங்களுக்கு சிம்பிள் பட்ஜெட் லோனும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலாம். வீடு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தருவோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோஸ் உங்களை ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து வீடு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.